அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் ஒன்று இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தண்டனையாக இருந்த வாழ்க்கை புது பொலிவு பெறக்கூடிய ஒரு தருணமா அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷ ரிஷபத்தில் சூரியன், குரு, புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்குரிய குரு மூன்றாம் இடத்தில் இருப்பது ஒரு விதத்தில் தவறு என்றாலும் கூட அவருடைய கேந்திர அதிபத்திய தோஷம் குறையுதுங்க. அதே நேரத்தில் ராசிநாதனுடைய பார்வை உங்களுடைய லாப ராசிக்கும் சப்தம ராசிக்கும் கிடைப்பதால குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவி உறவுகள் அன்பு அதிகரிக்குங்க. தொழிலில் லாபம் கூடக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதும் இந்த காலகட்டங்கள் அவர் மூன்றாம் இடத்தில் இருப்பதும் கோல்சார ரீதியாக நற்பலன்களையும் சந்தோஷத்தையும் அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இந்த தருணங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விஷயங்களையும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டுமில்லை, மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனாக குரு பகவான் வெற்றிகள் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த மாதம் யோகமான ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாம ராசியிலேயே தனாதிபதி செவ்வாயும் ராகுவும் இருப்பதால் பணப்பழக்கம் அதிகரிக்குங்க. சென்ற வாரத்தில் தாமதப்பட்டு வந்த காரியங்கள் இப்பொழுது தடையின்றி நடைபெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. தொழிலில் இருந்த ஏற்ற இறக்க நிலை மாற இருக்குதுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. குறிப்பா மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்று எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பகை கிரகமான குருவோடு இணையும் நேரத்தில் உடன்பிறப்புகளுடைய வழியில் பிரச்சனைகள் ஏற்படலாங்க. சொத்து பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குங்க. முடிவுக்கு வந்த வழக்குகள் மீண்டும் தொடர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. மீன ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு இடமாற்றம் இனிமை தரும் விதமா அமையாதுங்க. வீண் விரயங்கள்ல இருந்து விடுபட சுப விரயங்களை மேற்கொள்வது மிக மிக நல்லதுங்க. உறவினர்களிடம் பகையை வளர்த்து கொள்ள வேண்டாங்க. இது போன்ற காலங்கள்ல வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலம் நல்ல பலன்களை வரவழைத்து கொள்ள இயலும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. ரிஷப ராசிக்கு புதன் செல்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சகாயஸ்தானத்திற்கு வரும்போது தாய் வழி ஆதரவு கிடைக்க இருக்குது. அதே போல தடை கற்கள் அகல இருக்குதுங்க. சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டுங்க. படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் வகையில் துணைக்கு இப்பொழுது நல்ல வேலை அமையுங்க. வருமானம் திருப்தி தருங்க. வெளிநாடு வெளிநாடு சென்று வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் கூட இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. தொழில் வளர்ச்சி என்பது இந்த வாரத்தில் திருப்திகரமாக இருக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. மீனராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனி தோஷத்துடன் ஜென்ம ராசியில் ராகு நிலை கொண்டிருப்பதால் அலுவலகத்தில் பொறுப்புகள் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. இருப்பினும் கும்பம் சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருப்பதால தோஷத்தினுடைய கடுமை குறையுங்க. மேலும் குருவினுடைய ஆட்சி ராசியில் ராகு மற்றும் கேதுவினுடைய வீரியம் குறைகிறதுங்க என கூறுகிறது ஜோதிட அலங்காரம் எனும் மிக புராதனமான ஜோதிட கிரகம்தான். மேலும் ராகுவினால் ஏற்படும் தோஷம் பரிகாரத்திற்கு உட்பட்டவையா அமையுதுங்க. வெளியூர் பயணங்களின் போது விழிப்புடன் இருப்பது மிக மிக அவசியங்க. மீனராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் அபிவிருத்திக்காக அடிக்கடி வெளியூருக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுங்க. லாபம் உயருங்க. தொழிலாளர் பிரச்சனை மற்றும் மூலப்பொருட்களுடைய விலை உயர்வு, கூட்டாளிகளுடைய ஒற்றுமையின்மை ஆகியவை கவலை அளிக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைப்பது கடினங்க. விற்பனையை உயர்த்துவதற்காக அடிக்கடி வெளிமாநிலங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுங்க. சக்திக்கு மீறிய அலைச்சல் உடல் நலன் பாதிக்கப்படுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பணம் தாமதமாகுங்க. விற்பனைக்கு அதிருப்தி திட்டங்களை தற்போதைக்கு ஒத்தி போடுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல மீனராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சற்று பாடுபட்டு படிக்க வேண்டி இருக்குதுங்க. இந்த வாரத்துல சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் சுபபலம் பெற்றிருப்பதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. இருந்தாலும் ஏழரை சனியினுடைய தோஷம் இருப்பதால் தவறான பழக்கங்கள் உள்ள மாணவர்களுடைய சேர்க்கை ஏற்படக்கூடுங்க. இவற்றை தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளாவது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு சென்று தரிசிப்பதை வழக்கமாக கொள்ளுங்க. ஜென்ம சனி மற்றும் ராகுவினால் ஏற்படும் தோஷம் நீங்கிவிடும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. மீனராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம சனியுடன் பூமிக்காரகரான செவ்வாயும் சேர்ந்திருப்பதால வயல் பணிகள்ல உழைப்பு கடினமாக இருக்குங்க. இரவு நேர பணிகள்ல விஷ ஜந்துக்களால் பாதிப்பு ஏற்படக்கூடுங்க. சற்று எச்சரிக்கையாக இருந்தால் போதுங்க. அண்டை நிலத்தவரோடு பகை வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. சிறு பிரச்சனையும் பெரிய சண்டையில் கொண்டு விடக்கூடும் என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. மனிதர்களுக்கு கோபம் எத்தகைய விபரீத எதிரி என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தும். பதில தற்போதுள்ள கிரகநிலைகள் சரியில்லாததால் இதை அறிவை கிரகநிலைகள் உங்களுக்கு வற்புறுத்தி கூறுதுங்க. அதே போல மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, குறிப்பாக கடின உழைப்பையும் தனியே வெளியில் செல்வதையும் தவிர்ப்பது மிகவும் அவசியங்க. ஜென்ம சனியுடன் செவ்வாயும் சேர்ந்து ராகுவினாலும் தோஷம் ஏற்பட்டுள்ளதால் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியங்க. சிறு உடல் உபாதையானாலும் மருத்துவரிடமும் காட்டி சரி செய்து கொள்ள வேண்டுங்க. இதற்கு பரிகாரம் தோஷத்தை பெருமளவு குறைக்கும் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் மீனராசினியர்கள் இந்த காலகட்டங்களில் வெளியில் செல்லும் போது ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா சிறு விபத்துக்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, வாக்குஸ்தானத்தில் ராகு கேது இணைந்து செவ்வாயோடு இருப்பது சிக்கலான ஒரு அமைப்பு அல்லங்க. அது மட்டும் இல்லாம பேச்சில் கவனம் தேவை. தவறான பேச்சுகள் தாராளமாக வந்துவிடும் என்பதால் கட்டுப்பாடு வேண்டுங்க. பனிரெண்டில் உள்ள சனி தேவையற்ற செலவுகளை வைக்குங்க. எந்த செயலையும் முட்டுக்கட்டை போட்டு தாமதப்படுத்தும் என்பதால் உரிய கவனமும் அதற்குரிய மாற்று ஏற்பாடுகளும் செய்து கொண்டு வெற்றி அடைய வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, குலதெய்வத்தை வணங்க குடும்பம் செழிக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை நாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் இடத்தில் விளக்கேற்றி வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.